10 தலையை வச்சு 10 நாடுகளுடைய சமையல் எடுத்து ஒன்றா நம்ம காரைக்குடியில் செய்ய போகிறோங்க.
தலைக்கு நலுங்கு வச்சிருக்கணா.
நலங்கு வைக்க வேண்டிய வயசுல உனக்கு நீ ஆட்டுக்கு நலங்கு வச்சுன்னுக்கிற. ஐயோ, ஆட்டோடைய கண்ணை வச்சு ஒரு அட்டகாசமான தொக்கு. மூளை நீங்கள் பல விதமாக சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி ஒரு பொரியல் விதத்தில் கொடுக்க போகிறோம். மூளை கோஸ் பொரியல், தீபாவளி ஸ்பெஷல். என்ஜாய்.
என்ன தம்பி குத்த வச்சு உட்காந்துட்டீங்க?
நான் தீபாவளினாலே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பட்டாசு வாங்கி காசை கரியாக்குவாங்க.
ஆ
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, பட்டாசை வெடித்து பணத்தை உருவாக்குவோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஓ, மணி பேங்க் வேடியா?
money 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 always ultimate.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. நம்ம katrathukaialavu சந்தாதாரர்களுக்கும் ஸ்பான்சருக்கும் நம்ம உறவுகள் அனைவருக்கும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு தான். இன்றைக்கி நம்ம katrathukaialavu உள்ள தலை தீபாவளி தான் கொண்டாட போகிறோம்.
அப்படியா?
ஆமாங்க,
அது யாருப்பா தலை தீபாவளி கொண்டாடுற அளவுக்கு?
10 தலையை வச்சு நம்ம தலை தளபதி தான் தலை தீபாவளி கொண்டாட போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்களா, நம்மளுடைய
சிங்கல் சென்றாயன்.
உங்கள் சென்றாய். வணக்கம்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
என்னப்பா தலை தீபாவளி கொண்டாடுற ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கீங்க?
இல்லை, தலை தீபாவளி கொண்டாடுறேன்னா 10 தலை நீங்களா?
ஆ,
சரி, மாஸ்டர் விதவிதமாக செய்வாங்களா, 10 தலையில் என்ன செய்ய போகிறாங்கன்றத கொஞ்சம் டெடிட்டிங் பண்ணு.
உனக்கா டெடிகேட் பண்ணுறோம்டா. நீ எப்படி தலை தீபாவளி கொண்டாட போகிறது கிடையாது.
கண்டிப்பா
அதுல லாக்கிலே உனக்கு தலை தீபாவளி கொண்டாடுறோம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி
ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.
மாஸ்டர்.
10 தலையை வச்சு 10 நாடுகளுடைய சமையல் எடுத்து ஒன்றா நம்ம காரைக்குடியில் செய்ய போகிறோங்க. அதுவே ஒரு தலை தீபாவளி இல்லையா?
இப்போ தீபாவளினாலே எல்லார் வீட்லேயுமே பலகாரம் விதவிதமாக வித்தியாசமாக எப்படி வேணாலும் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் 10 தலையை வச்சு பக்காவான 10 நாட்டு சமையலை பண்ண போகிறோம்.
10 நாட்டோட சமையல்.
ஆமாம்,
இப்படி என்ன 10 சமையல் இன்னைக்கு?
ஆமாய்யா, இன்றைக்கி மக்கள் வந்து கண்டிப்பாக தலை எடுத்தால் கூட இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒன்றுத்தை வச்சு கூட எதாவது சாப்பிட்ருப்பாங்க. இன்னும் ஒன்றுத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் இது தனியாக வச்செல்லாம் யாரும் சமைக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சர்ப்ரைஸான ஒரு வித்தியாசமான தீபாவளி ஸ்பெஷல் தான் இறக்குறோம். ஆட்டோடைய கண்ணு,
கண்ணு.
ஆட்டோடைய கண்ணை வச்சு ஒரு அட்டகாசமான தொக்கு. இது முடியும் எங்கேயுமே நீங்கள் எந்த கடையில் எந்த ஹோட்டலில் எங்கே போனாலும் கிடைக்காத ஆட்டில் ஒரே பாகம் கண்ணு. அதை வச்சே இன்றைக்கி உங்களுக்கு புதுசான ஒரு தீபாவளி, தம்பியோட தலை தீபாவளிக்கு.
தலை தீபாவளின்றாரு, கண்ணுன்றாரு, எனக்கு பொண்ணு எங்க ஐயா.
எப்ப அங்கிள் கல்யாண சாப்பாடு போட போறீங்க?
2 வருஷம் போட்டோம்டா கல்யாண சாப்பாடு போடுற.
ஸோ அந்த மாதிரி ஆட்டு கண்ணை வச்சு ஒரு அட்டகாசமான தொக்கு ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூளை நீங்கள் பல விதமாக சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி ஒரு பொரியல் விதத்தில் கொடுக்க போகிறோம். மூளை கோஸ் பொரியல். பேரே சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் செஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ ஊட்டச்சத்தான ஒரு ஐட்டம் தான் இது. ஸோ அந்த மாதிரிலாம் எப்படி பண்ணலாம். ஸோ இன்றைக்கி தீபாவளியில் 10 தலையில் இந்த ரெண்டுமே உங்களுக்கு செம்ம ஸ்பெஷலாக இன்றைக்கி இறக்குறோம். அதனால் ஃபஸ்ட்டு இதை ரெண்டும் பண்ணிடுறோம்.
அதுக்காக நம்ம ஆட்டுக்கார அண்ணனும் நம்ம வாயும் ரெடியாக வராங்க.
வாங்க 10 தலையை வெட்டி போய் பார்த்துறோம்.
வெட்ட போகிறீங்க?
ஆமாம், வெட்ட போகிறோம், கண்ணை நோண்டி எடுக்க போகிறோம்.
மீண்டும் ஒரு முறை நமது katrathukaialavu சந்தாதாரர்களுக்கும் ஸ்பான்சருக்கும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டாதான் டேஸ்ட்டு. தலையை வச்சிருக்காங்க. இப்போ வந்து காதை நான் சுட்டு சாப்பிட போகிறேன்.
ம். சுட்ட காதை சாப்பிட போறீங்க.
சுட்ட காதை வந்து நான் சுட்டு சாப்பிட போகிறேன்.
காது கேட்காத தானே சாப்பிடணும்.
அது காது கேட்காத
சிரிக்கிறான் பாரு சொன்னோன்னு.
அது சுட்டு சாப்பிட்ற அந்த சுகம் இருக்குது தெரியுமா?
ம்.
சின்ன வயசுல அப்பா அவங்க எல்லாம் செஞ்சு கொடுத்தது.
உனக்கு செஞ்சு கொடுத்தாங்க.
அதுவும் செவரொட்டி.
அதான் உனக்கு காது இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கடா. சரி சாப்பிடுங்க பாப்பா. நல்லா வந்துருச்சு.
ம்.
என்ன தம்பி பார்க்குற காது மாதிரி இல்லைடா, உள் நாக்கு மாதிரி இருக்கா?
நான் சமைச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன்.
பபுல்கான்
பபுள்கா மாதிரி இருக்கா? முழுங்கிட்டீங்களா?
என்ன ஓடுது மிஷின் ஆடுது.
இப்படியே சாப்பிட்றேன்னு சமைச்ச பிறகு சாப்பிட்றேன்னா ஏன்னா நான் கொஞ்சம் பசி தாங்கும்.
நீ சமைச்ச பிறகு வேற காது சாப்பிட்டா இந்த காது சாப்பிட்டுக்க.
ஆட பாரு, வா
ஐயப்பா, ஏன்டா மண்டைக்கு மஞ்சள் தேய்ச்சுனா?
கல்லுக்கு போட்டு இருக்கு பாக்குறியா?
ஆ.
மங்களகரமாக ஆரம்பிக்கிறாருங்க.
ஓ, இப்படி தேய்க்கிறதுக்கா?
ஆட்டில் எல்லா பாகமும் சாப்பிடலாம் ஐயா.
அதோடைய காலில் ஷூன்னு சொல்லுவாங்க, அதை டாட்டர்னு சொல்லுவாங்க. அதை தவிர மிச்சம் எல்லா பார்ட்டியுமே தாராளமாக ஆட்டில் தனித்தனியாக பிரித்து மேலாம். கை வச்சு
தம்பி தலைக்கே நலுங்கு வைக்கிறீங்களா?
தலைக்கு நலுங்கு வச்சிருக்கணா? ஆமாம்.
நலங்கு வைக்க வேண்டிய வயசுல உனக்கு நீ ஆட்டுக்கு நலங்கு வச்சுன்னுக்கிற. ஐயோ.
வைப்போம் வைப்போம். என்ன
இந்த தீபாவளி தம்பிக்கு தலை தீபாவளி சொன்னா நம்ப மாட்டீங்க, முன்னாடி பாருங்க.
இதான் தலையா?
தலை?
இதில் முகச்சாடெல்லாம் பார்த்தா அவனோட மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க.
அதெல்லாம் வெட்டின தலைனா, இது சிங்கிள் தலைனா.
ஆ. சிங்கிள் தலையா?
சென்றாயா எல்லா தீபாவளியிலும் இந்த மாதிரி சொல்லி விட்டுனே தான் இருப்பார் கட்ட முடியும்.
ஆ.
இந்த அண்ணாங்க பொண்ணு கிடைக்குமா, இந்த வருஷம் நான் பொண்ணு கிடைக்குமான்னு.
இதுவரையும் தேடிக்கிட்டு தான் இருந்தேன், இன்னமும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறான்.
புதையல தேடுற?
அந்த தெரியலையே அந்த தேவதை எங்கே இருக்குன்னு.
வா.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 10 தலையை வச்சு 10 சமையல் தான் செய்ய போகிறோம். நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி வெட்டி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மூளை தனியாக எடுத்துக்கிறோம். இது வரைக்கும் யாருமே இதை யோசிச்சிருக்க மாட்டாங்க, கண்ணு மட்டும் தனியாக சமைக்கலாமான்ட்டு. ஸோ கண்ணு தனியாக மூளை தனியாக எடுத்துக்கிறோம்.
கண்ணாடி கழட்டிட்டு பாரு கண்ணு, அப்போ தெரியும் உனக்கு.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு கண்ட்ரியோட ஃபுட்டை இறக்குறோம்.
முதல் கண்ட்ரி என்ன?
இப்போ வந்து எடுத்த உடனே நம்ம
தாய்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க.
தாய்லாந்து. நடுவில் மட்டும் மண்டையை பொழக்கிறீங்க, அழகாக மூளையும் ரெண்டு கண்ணை மட்டும் அழகாக கைட்டி கையில் கொடுக்குறீங்க.
வளர்ந்துட்டார்.
கண்ணாடியில கழட்டி பார்த்தா தானே தெரியும் பெரிய ஐயா சின்ன ஐயா அவங்களுக்கெல்லாம்.
எடுத்துங்க. வெட்டுறவங்க அவங்க ஐயா.
அவங்க ஐயா இருந்தாலும் வெட்டவங்க நம்ம பார்த்து நீங்க தானேங்க சொல்றீங்க.
சொல்லுங்க ஐயா.
என்ன இளநீ கட்டிங்க?
ஓ
ஆனால் மாஸ்டர் இப்போ வந்து கண்ணு ஃபுல்லாக கேட்டிருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம நீட்டாக எடுத்துக்கலாம்.
அடுத்தது நம்ம ஜென்ரலாக பண்ணுற மாதிரி தாங்க. அடுத்தது நம்ம நேபாள் பண்ண போகிறோம், பங்களாதேஷ் பண்ண போகிறோம், அப்புறம் நம்ம இந்தியா பண்ண போகிறோம், பாகிஸ்தான் பண்ண போகிறோம். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கறி நம்மள மாதிரி தான் கறிக்கட்டு மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இருந்தாலும் நம்ம இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஒரு 2 காணொலி காட்டுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூளை பொரியல், இன்னொன்று கண்ணை வச்சு ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்காக கண்ணையும் மூளையும் மட்டும் பத்திரமா பிரித்து எடுத்துக்கிறோம். ஆட்டோடைய கண்ணுங்க இருக்கிறதுலே ரொம்ப சாஃப்டான பகுதி, பத்தாட்டு கண்ணு, ஐபால்.
பத்தாட்டு கண்ணு.
ஸோ இந்த கொழுப்போடு நம்ம சமைச்சா தான் அந்த ருசி கிடைக்கும். அதே மாதிரி வேகும் போது கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சம் அது நல்லா லூஸ் ஆகிடும். கண்ணு அழகாக நமக்கு வெளில தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா க்ளீனாக கழுவிக்கணும், அழுக்கு இல்லாமல். கொஞ்சம் ஸ்பீடு காட்டினாலும் என்ன ஆகிடும்னா பட்டார்னு உடச்சிக்கின்னு ஃபுல்லாக கருப்பாகிடும், தண்ணியே கருப்பாகிடும்.
மாஸ்டர், இப்போ நம்ம ஆம்பளை பசங்க நம்ம சாப்பிட்றோம், பொண்ணுங்களாம் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க
என்ன எல்லாரும் மனுஷன் தானேடா, நீ சாப்பிடும் போது அவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது.
இல்லை? அதான் கேட்டேன், ஒரு சின்ன
என்ன இது, எல்லாரும் சாப்பிட்லாம்.
எல்லாரும் சாப்பிட்லாம்.
எல்லாரும் கொஞ்சம் இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்றத சாப்பிட மாட்டாங்க.
கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால்
இன்றைக்கி அதுக்கு தான் நம்ம டேஸ்ட்டான முறையில் தொக்கு ஸ்டைலில் கொடுக்க போகிறோம்.
அதான் செய்கிற முறையில் செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டுடுவாங்க.
கண்டிப்பாக செய்கிற முறையில் செய்யணுங்க. இது வந்து ஆட்டு கண்ணுனே தெரியாத அளவு அந்த மாதிரி ஒரு தொக்கு, ஒரு எறா தொக்குலாம் எப்படி பார்ப்பீங்க, அந்த மாதிரி ஒரு தொக்கு மாதிரி அடித்து அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தாலே தெரியும் கண்ணு ஃபுல்லாகவே மறைஞ்சிரும். அவங்க எடுத்து ஒரு கறி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்களே, ஏதோ ஒன்று போகுதுன்னு. ஆனால் அந்த சுவையை நம்ம தொக்குல இறக்குறோம்.
இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலில் 10 வகையான சமையலில் முதல்ல கண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
வேட்டையாடு விளையாடு படத்தில் வந்து கமல் கேட்பார் பதில், என் கண்ணு வேணும்னு கேட்டேன்.
கமல்ஹாசனுக்கு
அந்த மாதிரி யாருன்னா நம்மக்கிட்ட கண்ணு வேணும்னு கேட்டாலே பட்டுன்னு இந்த டிஷ்ஷு தான் நம்ம மக்களுக்கு நினப்பு வரணும்.
கண்ணு வேணும்னு கேட்டால் தென்னங்கன்று இருக்குது,
இல்லை, நாங்கள் சாப்பிட்ற கண்ணு.
அந்த கிலோ கொடுக்க வேண்டியதில்ல.
சாப்பிட்ற கண்ணு
தீபாவளினால ஸ்பெஷல் தாங்க. தீபாவளினா கண்டிப்பாக புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆகும். ஏதாவது ஒரு புது மாடலில் காரு கீரு பைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் ட்ரெஸ்ஸு கூட புது புது மாடலில் வரும். அந்த மாதிரி ஆட்டில் இருந்து நாங்களும் புதுசாக ஒரு ரெசிபி எடுத்து கண் இன்றைக்கி எப்படி சமைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல் என்ஜாய்.
என்ஜாய் பண்ணுங்க. ஆட்டு கண்ணு உங்கள் வீட்டில் ஒரு சமையலை பண்ணு.
சும்மா 20 கன்று எடுத்துக்கிறோம். சும்மா 20 கண்ணை வச்சு ஒரு சூப்பரான ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். கண் டாக்டர் மாதிரி இன்னும் கண் தொக்கு பண்ண போகிறோம் நாங்கள்.
கண் தொக்கு
தொக்கு
நம்ம கண்ணை வந்து சூப்பராக கழுவி ரெடி பண்ணி சூப்பராக பிளேட்டில் வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மசாலா. அந்த மசாலாவில் கண் வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும். அந்த ஊறுற கேப்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தொக்கு அடிச்சிடும். தொக்கு அடிச்சுட்டு எப்படி இந்த கண்ணை உள்ளே இறக்குறோம், எப்படி ருசிக்க போகிறோம் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க.
தொக்கு அடிச்சிடும்.
எது கை தட்டுறீங்க?
ஐ ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணாருங்களே.
இல்லை, அப்படி தான் இருக்குது. உள்ள பேஷண்ட் மாதிரி தான் இருக்கு ரெண்டு பேரும். அதுக்கு தான் ட்ரீட் பண்ணி தான் இப்போ கல்.
ஆமாங்க, மசாலாவும் கண்ணில் பற்றக்கூடாதுல்ல. அவர் வெடின்னாரு, இந்த வெடி என் கண்ணில் பற்றக்கூடாது, அதனால தான் நம்ம கண்ணாடி. இன்றைக்கி வந்து அளவு பொருட்கள் வந்து நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 கன்று வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சை வாசனை போகும். காரத்துக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா வாசனைக்கு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. இப்போ ஒரு வாட்டி சேர்ப்போம், கடைசியாக ஒரு வாட்டி சேர்ப்போம். தேவையான அளவு உப்புத்தூள், மீதியை தொக்கில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு அரை சேர்த்துங்க. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி சேர்த்துங்க. இந்த ஈரப்பதமே போதும், இஞ்சி பூண்டு ஈரப்பதமே. அப்படியே எல்லா மசாலாவோடு சேர்த்து கண்ணை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
நல்லா சூப்பராக கெட்டியாக மசாலா போட்டு வச்சுருக்கோம்.
கண் வந்து ரொம்ப சாஃப்டான பகுதி ஆட்டுக்கு, அதுவும் தலையில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடனடியாக இது வெந்துடும். அதனால் இது வேக்காடெலாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு மசாலா மட்டும் போட்டு நல்லா டைட்டாக வச்சு, இதுதான் இதுக்கான கார மசாலாவே. வேறு எந்த மசாலும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம். வெறும் தொக்கு மட்டும் அடிச்சுட்டு இதில் இருக்கிற காரமே தான் அந்த தொக்குல இறக்க போகிறோமே. ஸோ இது பாட்டுன்னு ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம ஒரு சைடில் இப்போ தொக்கு ரெடி பண்ண போகிறோம்.
வானத்தில் பட்டாசு அடிக்குது, கேட்குதா?
தீபாவளி வருது இல்லை, அதுக்கும் கண்ணாடி போட்டுருவோம்.
வழக்கம் போல் உருளி வச்சாச்சுங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெய் இப்போ மிதமான சூட்டில் இருக்குது. நல்லா வாசனைக்கு சோம்பும் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கீறி சேர்த்துங்க.
ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
தக்காளி வந்து முக்கியம் இந்த தொக்குக்கு. ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் அந்தளவு நல்லா குழஞ்சி வர முடிக்கு நல்லா வதங்கணும்.
குழஞ்சு வரும் அதுக்கா?
தொக்கு இல்லை, ஆமாம், என்ன மாதிரி இல்லையா, சச்சின் மாதிரி.
உங்களை மாதிரி குழந்தையா?
நம்ம தொக்கு சூப்பராக ரெடியாகி வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம டைட்டான ஒரு மசாலா போட்டு ஆட்டுக்கண்ணு நல்ல மசாலாவில் கோட்டாயிருக்கு இது.
நல்லா இறுகிருச்சா?
ஆமாம், இதை அப்படியே இறக்க போகிறோம். சொல்லுங்கய்யா.
ஆட்டு தலை சுட்டாங்கல்ல, அப்பவே வந்துருச்சா?
ஆமாம்,
அப்பயே பாதி வந்துருச்சியா?
இல்லை அந்த அளவு வந்து ரொம்ப எளிதாக வேகக்கூடிய பொருள் ஆட்டில் இது. எல்லா மசாலாவும் இந்த தொக்குல ஏற்றிட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிட்டா போதும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணே தெரியாது பாருங்க.
ஏயா?
இல்லை தொக்குல சொன்னங்க,
ஓ, அந்த கண்ணா.
நமக்கு தெரியலையான்னு
அந்த அளவு மசாலாவோ தொக்கும் சேர்ந்து அந்த மாதிரி கண்ணை மறைச்சிரும். அது மாதிரி தான் கண்ணை மறைக்கிறது.
நான் நினச்சேன் தூக்கத்தில் கண்ணு தெரியாதுன்னு நினச்சேன்.
தூக்கத்தில் யாருக்குமே கண்ணு தெரியாதுங்க.
பூகம்பத்தில் யாருக்குமே தெரியாதுண்ணா.
போத்துக்குப்பா, மொத்த அறிவாளிங்க தான் இருக்கீங்க.
இன்டர்வியூ வச்சு எடுத்தோம் இல்லையா, நம்ம தொக்குக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும்.
ஏங்க ஐயா நல்ல நாள் அதுவுமே இப்படி சொல்றீங்க?
என்ன கண்ணு தெரியாது, நீங்கள் நல்லா தெரியுது.
இப்போ இன்னும் போக போக நல்லா மசாலா டைட் ஆகும்.
ம்.
அப்படியே கண்ணு மேலே ஃபுல்லாக மசாலா கோட்டாகி சும்மா சூப்பராக வந்து வந்துடும் பாருங்க.
ஒருவேளை
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாடையும் போகணும், கண்ணும் வேகணும். அப்படி வேகும் போது தண்ணி சுண்டி நம்மளுக்கு தொக்கு பதத்துக்கு கிடச்சிடும்.
ஏன் கண்ணு தெரியாதுன்னு சொன்னீங்களே, கண்ணுலாம் உடையுமா?
கண்ணை அதான் ரொம்ப எளிதாக குக்காக வருதுங்க. அது சூடு பட சூடு பட என்ன ஆகும்னா இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓவர் ஹீட் ஆச்சுன்னா டுப்புன்னு அடி வெடிக்கும். அதுக்குள்ளே நம்ம எடுத்துடணும் பாருங்க. அதுக்குள்ளே நம்ம எடுத்துடணும்.
இந்த கொழுப்போடு சேர்ந்து இந்த ஆட்டுக்கண்ணை இன்றைக்கி ஒரு ருசி ருசிக்க போகிறோம்.
ஒரு ருசி ருசி
தீபாவளி ஸ்பெஷல்.
நம்மளுக்கு மசாலாவும் பச்சை வாடை போயிடுச்சு, கண்ணும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்து இறக்கிடும். மிளகு பொடி.
அப்படியே மிளகு போட்டுட்டு ஒரு கிண்டு, அடுத்தது மல்லி மணத்துக்கு அப்படியே வாசனைக்கு போட்டுட்டு அப்படியே இறக்கிக்கிறோங்க. மதுரைக்கே ஃபேமஸ் ஆட்டுக்கறின்னுவாங்க. அங்கே போனால் கூட இந்த கறி கிடைக்காது. ஒன்லி katrathukaialavu தோட்டத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
3 முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பார்க்குறியே, நான் காவலுக்கும் மட்டும் இல்லடி உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி. ஹாய் பொண்ணு, தீபாவளி வாழ்த்துக்கள்.
கொத்தமல்லியை போட்டு முடிச்சுக்கிறோம்.
அவ்வளோதாங்க. அந்த வாசனை மட்டும் மேலே ஏற்றிக்கலாங்க. சும்மா தரமான தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா கண் ஒன்று கூட இருக்காதுங்க. அப்படியே டொப்பு டொப்புன்னு அப்படியே என்ன சொல்கிறது, பலூனில் இருக்கிற தண்ணி மாதிரி தான். ஸோ அவ்வளோ சாஃப்டானது.
10 சமையலில் ஒரு சமையல் தயார்.
ஒரு கிலோ தக்காளி 50 ரூபா அப்படின்னா 100 கிராம் தக்காளி எவ்வளோ?
100 கிராம் தக்காளி. 100 கிராம் தக்காளி வந்து 100 கிராம் தக்காளி வந்து 9 ரூபா.
பார்த்துங்க, ஒரு கிலோ 50 ரூபா, 100 கிராம் தக்காளியோடைய விலை ஐயா எவ்வளோங்க ஐயா? 5 ரூபா. 1000 கிராம் தக்காளி எவ்வளோ?
500 ரூபா.
1000 கிராம்னா எவ்வளோ மொதல்?
1000 கிராம்னா 1 கிலோவா? நான் கணக்கில் வீக்கினேன்.
மொத்தமே வீக்குதா?
இதுவும் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஆட்டில் இப்படியும் பண்ணலாமா, அதுவும் ஆட்டு மூளையை வச்சு இப்படி பண்ணலாமா கண்டிப்பாக யோசிச்சுருக்க மாட்டீங்க. நாங்கள் யோசிச்சு நீங்கள் சூப்பராக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது டிஷ்ஷும் உங்களுக்கு தீபாவளி ஸ்பெஷல் டிஷ் போனஸ் எடுத்துங்க, புதுசு. முட்டைக்கோசையும் மூளையும் சேர்த்து அட்டகாசமான பொரியல். நீங்கள் வந்து கோஸை தனியாக பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, இந்த மாதிரி மூளையை வச்சு தனித்தனியாக பொரியல் பெப்பர் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு ரெண்டுமே சேர்த்து ஒரு காம்பினேஷனாக இன்றைக்கி மூளை கோஸ் பொரியல்.
மூளையை கழுவுறோம். சில பேர் சொல்லுவாங்க மூளையை கழுவாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் மூளை முதல்ல நான் கழுவிக்கிறேண்ணா.
டென்ஷன் இல்லாம சந்தோஷமா ஹாப்பியா, டென்ஷன் ப்ரெஷரு எதுவுமே வச்சக்கூடாது.
ம், நம்ம டீமை வச்சுட்டு எப்படிக்கா அப்படி இருக்குது?
அப்படியெல்லாம் அதெல்லாம் யாரால மட்டும் இருக்க முடியும்னா நம்மளோட மாஸ்டர் ஆடியக்ஷனை நான் மட்டும்தான் இருக்க முடியும்.
நான் மூளையை அவிச்சு எடுக்கா சுடு தண்ணி வைக்கலாமா? மூளை என்கிட்ட இருந்ததுண்ணா கொஞ்சம் நல்லா தான் படித்தேன்.
ம்,
எல்லாம் நல்லா படித்து கீச்சிட்டேன்னுவாங்க. நான் படித்து கீக்காத கடையில் போட்டு வாங்கி சாப்பிட்டேன். அதனால தானே மூளை கொஞ்சம் கடன் கொடுத்துட்டேன். கடன் கொடுக்காத இருந்தோம்னா இந்தமாரி
உங்ககிட்ட இருந்து ஒருத்தன் மூளையை கடை வாங்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட ஆளா இருப்பான் பாரு. அவனுக்கு பெரிய மூளையா இருக்குமோ?
பெரிய மூளையாக இருக்குங்க. 10 தலையிலேருந்து ஒவ்வொரு மூளையை கைட்டி எடுத்துக்கிறோம் சூப்பராக. அப்படியே மூளையை இன்றைக்கி வேறு லெவலில் பொரியல் பண்ணி கொடுக்க போகிறோம். அதான் வந்து கோஸ் பொரியல் மாதிரி அப்படியே மூளை பொரியல் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு மூளையை அவிச்சு எடுத்துக்க போகிறோம். அப்படியே உடையாமல் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சட்டுன்னு வெந்துடும்.
ஐயா, ஒரு ஆட்டுக்கு எத்தனை முறை ஐயா? ஒரு ஆட்டுக்கு
மனுஷனுக்கு எத்தனை மூளை?
அதான் எனக்கு டவுட் இருந்தால் ஒன்று கேட்குறா.
ஒன்னே ஒன்று தான் இருக்கும்.
ரெண்டு இடத்த மாதிரி தெரிஞ்சுதா?
ரெண்டா பொழந்துட்டாங்கப்பா. அதை
ரெண்டா போந்துட்டாங்க.
அங்கே ஆமை கொஞ்சம்லாம் தெரியுதா?
தெரியுது தெரியுதுயா. நட்சத்திர ஆமை மாதிரியே இருக்கையா. எல்லா மூளையும் இறக்கியாச்சு.
இறக்கியாச்சுங்க. இந்த மூளையில் வந்து கவுச்சி வாடை இருக்கும், அது போகிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி
மஞ்சள் மட்டும் அப்படியே எல்லா இடமும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு இல்லைங்களா, இது பார்த்தாலே தெரியும்.
மூளைன்னு தெரியுது.
இல்லைங்க, இந்த இடத்துக்கு வந்து இந்த ரெட் கலர் அப்படியே இருக்கு பாருங்கள், ரத்த ஓட்டம். அது வந்து அப்படியே திருப்பி போட்டோம்னா வேக வைக்கணும். மூளை சும்மா ஒரு 2 நிமிஷத்தில் வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் மூளை முட்டைகோஸ் பொரியலாக மாறப்போது. இப்போ மூளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம்.
அதே மாதிரி எல்லாருமே வந்து கம்பல்சரி வீட்டில் நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க மூளையை வந்து வேக வைக்கும் போது மஞ்சள் போட்டு பண்ணுவாங்க. சில பேர் வந்து அப்படியே போட்டு மஞ்சள் இல்லாமல் அப்படியே போட்டு எடுப்பாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா மூளையில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நுண்கிருமிகள் அவ்வளோ இருக்கும். ஸோ அதனால தான் வந்து கொதிக்கிற தண்ணியிலே அபோவ் பாயில் 100 டிகிரிக்கு மேலே கொதிக்கும் போதே பாதி இறந்துடும். அதே மீறி நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, மஞ்சள் தயவு செஞ்சு சேர்த்துங்க. இப்போ கலக்கி மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு.
கிளைக்கு மாரி தான் இருக்கும்.
இப்போதைக்கு இந்த மனம் எப்படி தெரியுங்களா இருக்குது? முட்டை குழம்புல முட்டை உடச்சி ஊற்றி சமைச்சா எப்படி இருக்கும்?
அதுதான் ஐயா, இது அப்படியே சாப்பிடலாம் மாட்டேங்குது ஐயா.
இப்போ அடுத்த செய்முறை ஆரம்பித்தாச்சு. மூளையை சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து அதே ஏந்தலில் எண்ணெய் ஊற்றி எப்படி இந்த மூளை பொரியல், கோஸ் பொரியல் எப்படி செய்யறேன்னு பாருங்கள். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 100 ml எண்ணெய் சேர்த்துங்க. ஏன்னா வந்து கோஸ் நல்லா வதங்கணும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ இதில் ஒரு 8 பூண்டை எடுத்து இந்த மாதிரி இடித்து சேர்த்துங்க. பூண்டோட வாசனை ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் எடுத்தோன்னு பூண்டு, ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 4 வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் இந்த பதத்தில் வந்தாலே போதும். ஒரு 5 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா கீறி சேர்த்துங்க காரத்துக்காக.
மூளை பொரியல்களுக்கெல்லாம் முக்கியமான காரம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் மிளகும் தான். அதனால பச்சை மிளகாய் நல்லா கீறி தாராளமாக சேர்த்துக்கலாம்.
அடுத்தது இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிற கோஸ்
இதுக்கப்புறம் எங்கள் மூளையை போடுவீங்க.
இறக்குங்க. ஆல்ரெடி வெந்திருக்கு. அது அப்படியே உள்ளே இறக்குன்னா நம்ம 4 கிண்டலே அது உடஞ்சி அது முட்டை பொரியல் மாதிரி போயிடும். கோஸுக்கும் வெங்காயத்துக்கு ஏற்ற அளவு நல்லா உப்புத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ போட்டால் தான் கரெக்டாக இதில் ஏறும். அப்புறம் நம்ம மூளை இறக்கிட்டு மிளகு நறுக்கி வச்ச மல்லி சேர்த்து பக்குவமாக வேக வைத்த 10 மூளை
கோஸ் இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்களா?
போதுங்க. நல்லா அந்த க்ரன்ச்சியோடு இருக்கணும். ரொம்ப வெந்துட்டுன்னு வச்சுங்களேன், அந்த நம்ம டேஸ்ட் மாதிரி ஆகிடும். இப்போ இதோட
இவ்வளோ நேரம் பாதுகாப்பாக வச்ச மூளையை
அவ்வளோதான்.
அப்போ தான் எல்லா இடமும் நம்மளுக்கு அந்த சுவை கிடைக்கும்.
எல்லா இடம் கிடைக்குதோ இல்லையோ, எல்லாருக்கும் கிடைக்கும்.
அவ்வளோ ருசியாகவும் இருக்கும்பா. இப்படி ஒரு பொரியல் சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
Super super.
நிறையா குழந்தைங்கள இதை பார்த்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க மூளையை பார்த்தா. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா முட்டைகோஸில் வந்து முட்டை போட்டு நம்மளுக்கு பொரியல் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களும் ஈஸியாக ஏமாற்றி ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. வெளியே மூளை முட்டைகோஸ் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழையும் மிளகுத்தூளும் போட்டு ரெண்டாவது உணவை முடிச்சுக்கிறோம்.
இதுதாங்க டேஸ்ட்டே இருந்தது, வேற லெவலில் கொடுக்கும். அடடா, மிளகு வாசனையே பின்னாடி வருது அப்படி.
அப்போ ஆஃப் பண்ணிடலான்னு அர்த்தம்.
இதுலேயே வேணால் நம்ம முட்டை கூட சேர்த்து தாராளமாக பண்ணலாம்.
வேணாங்க ஐயா, இதுவே பாருங்க ஐயா, அப்படி இருக்குங்கய்யா.
ஏதோ முட்டை சேர்த்த மாதிரி தான்
இல்லை முட்டை சேர்த்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் முட்டை பிரியர்களுக்கு இன்னும் முட்டை கூட சேர்த்து.
ஒரிஜினல் அந்த ஸ்மெல்லோட கொடுத்துறான்றீங்களா? நீ மூளை கோஸ் நீங்கள் நினச்ச மாதிரி வந்துருச்சா?
நாங்கள் நினச்சது இல்லைங்க, இது பேர் மக்கள் மனசில் நிற்குங்க. இது 2025 தீபாவளி ஸ்பெஷல். சும்மா 2 ஐட்டம் நச்சுன்னு கொடுத்துக்கிறோம். ஒன்று நம்மளுடைய ஆட்டோடைய கண்ணு. இது முடியலாம் கண்டிப்பாக வீட்டில் யாரும் ட்ரை பண்ணிக்க மாட்டீங்க, செஞ்சே இருக்க மாட்டீங்க. புதுசாக ஒரு உணவு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது மூளையில் ஒரு முட்டைக்கோசை சேர்த்து எவ்வளோ ஒரு சத்தான ஒரு ஒரு உணவை வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்கு விருப்பமாக அவங்களுக்கே தெரியாமல் கொடுக்குறதுன்னு அப்படி ஒன்று கொடுத்துக்கிறோம். சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்னும் 8 சமையல் இருக்குது. சும்மா 8 சமையல், 8 நாட்டோடைய சமையல்.
ஏயா ரெண்டுக்கே நாக்கு ஊறுதியா? சாப்பிடணும் இப்போ
அப்படி தாங்க நாங்கள் செய்வோமே. தீபாவளினா சும்மா இருக்கக்கூடாது.
பத்தை முடிச்சுட்டா சாப்பிடுவீங்களா?
பற்றி முடிச்சிட்டு சும்மா அடிக்க வச்சு விளாட்றோம் அப்படியே.
மழை வர மாதிரி இருக்கியா?
அதுக்கு தான் கொடை பிடிச்சிருக்கு.
அவர் கொடை வேற பிடிச்சிருக்காரு.
ஆமாங்க.
மூளை கரைஞ்சிடக்கூடாதுங்க.
அவர்
ஆனால் இந்த மூளை கரைஞ்சாதான் சுவை.
ஓ,
இந்த மூளை கரையக்கூடாது, ஆனால் அந்த மூளை கரைஞ்சாதான் சுவை. ஸோ நம்மளுடைய பாரம்பரியமான நம்ம தமிழ்நாட்டு உணவு 2 ஸ்டைல் காட்டிட்டோம். அது எங்களோட புதுவிதமான சமையலில் நம்ம மசாலா வச்சு. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் தான். ஸோ இன்னும் 8 கண்ட்ரி இருக்குது.
இன்டர்நேஷ்னல்
8 கண்ட்ரியில் ஆட்டுக்கறியை அதுவும் தலைப்பகுதியை எப்படிலாம் சாப்பிட்றாங்க, எப்படி
உலகத்தையே ஒன்று நினைக்க போகிறோங்க
10 தலையில
10 தலை.
10 தலையில்.
தலை 10 தலைன்னா அடுத்தது இலைங்கயா?
இலங்கையை வந்து கட்டு
பத்தலைனா பத்தலைனா இலங்கை
10 தலைனா
இல்லை, இலங்கையை தம்பிக்காக கட் பண்ணிட்டோம்.
வேளாட்டு.
இலங்கை என்னன்னா ஃபீல் ஃபீலுக்கு போயிடுறோம்.
அப்படியா?
அதனால வந்து இலங்கை உணவு இன்னைக்கு இந்த வாட்டி கட் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ்காரங்க எப்படி ஒரு ஆட்டுத்தலையை ருசித்து சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க ஸ்டைல்லே ஒரு சைனீஸ் ஐட்டம் இறக்குறோம்.
ஏ, இப்போ டைம் முடிஞ்சிச்சா?
நாளைக்கு நாளைக்கு
அதெல்லாம் நான் தொடரும்.
தொடருவா?
இது இப்போ 2 முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு 8 தலையோட உங்களை சந்திக்க போகிறோம். அதுலேருந்து விடைபெறுவது katrathukaialavu ஃபேமிலி.
அதுல இருந்தா
அதுலேருந்து இல்லை, இதுலேருந்து.
தீபாவளி கொண்டாட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது katrathukaialavu குடும்பம். நம்ம katrathukaialavu சேனலோட ஸ்பெஷல் தீபாவளி வாழ்த்துக்களுடன் நம்ம katrathukaialavu சேனலை லைக்
லைக்
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல்
பெல் பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை பிரஸ்
பட்டனை பிரஸ்
பண்ணுங்க.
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 ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி. அந்த பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.